சபாஸ் சபாஸ். உண்மையிலே விஜயோ விஜயோட அரசியல் கட்சி மாஸ் கட்சி. க தலைவர் என்ன சொன்னாலும் அது தொண்டை கடைபிடிக்கணும், தலைவர் கடைபிடிக்க கூடாது. அதே அரசியல் கட்சியோட இலக்கணம், அதை கரெக்டாக கடைபிடிக்கிறாங்க த தவக கட்சிக்காரங்க. எப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னார், வேலையை விடு, வேலையா முக்கியம், போனஸா முக்கியம், சம்பளமா முக்கியம், தலைவரை பார்க்கணும் அதே முக்கியம், வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வா மாநாட்டுக்கு அப்படின்னு பூச்சி ஆனந்த் சொன்னாப்ல. பூச்சி ஆனந்த் தலைவர் தொண்டனுக்கு தானே சொன்னாரு. தலைவர் என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்களா, நேற்று கட்சியில வந்து மூர்த்த கால் ஊன்றாங்க, பந்தக்கால் நடுறாங்க கள்ளக்குறிச்சியில மாநாட்டுக்கு, அதுவும் ஃபர்ஸ்ட் மாநாடு கட்சி தொடங்கி அதுக்கு போல தலைவர் விஜய் மக்கா பட ஷூட்டிங் பூஜை பூஜையை போட்டு படம் தொடங்குறாங்க thalapathy sixty nine, அதுக்கு போயிட்டாரு. மா மாநாட்டை விட வந்து படமாடா முக்கியம் அப்படின்னா படந்தே முக்கியம். முந்நூறு கோடி ரூபா பிளா வந்து ஒயிட்டா, ஒரு நூறு கோடி ரூபா பிளாக்கா கிடச்சா யார் வேணாம் சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் pooja hegde வருது, ம மமிதா பஜு பைஜு வராங்க, எங்கே போவார்? கரெக்டாக ஆஜராயிட்டாப்புல. துட்டு முக்கியம்ல, வந்து நடிகை முக்கியம்ல, அங்கே போயிட்டாரு. ஆனால் தொண்டை இழுச்சா பையன். ஆனால் விவரமான தொண்டை இங்கே எப்பா திமுக அதிமுகலாம் ஏமாத்துறான், எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ருவாங்க தாவாக்கா கட்சிக்காரங்க. அந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகலாம் என்ன ஃப்ராடு பண்ணுறாருங்க, ஊழல் பண்ணுறாருங்க. ஒக்கா மக்கா கட்சி தொடங்கி போன வாரமே தொடங்கினாங்க, இப்போ வந்துட்டாப்புல லைனுக்கு வந்துட்டாரு. பூச்சியானது சொல்லிட்டாரு, என்ன ஆனாலும் தலைவரை பார்க்க மாநாட்டுக்கு வர்றேன். ஐயோப்பா எப்படி போகிறது, கார்லேயே காசுலேயே எப்படி போகிறது, கார் இருந்தால் தானே அஞ்சு பேர் போக முடியும், ஒரு மாவட்ட நிர்வாகி நிர்வாகியாக இருக்குமே அப்படின்னு வருத்தப்பட்ட கரூரில் இருக்க ராஜாங்கிறவர் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட நிர்வாகி என்ன செஞ்சாப்புல யோசித்து பார்த்தாப்புல, நம்ம எதுக்கு நம்ம அரசியல்வாதியாக ஆயிட்டோம், எதுக்கு உழைச்சி சாப்பிடணும், நம்மளும் திமுக அதிமுக மாதிரி செய்வோம்ட்டு அவரோட வாத்தியாருங்க ஆசிரியர் அவரோட அவர் கா அது ஆவணத்தை பத்திரத்தை பூரா ஆட்டையை போட்டு அதை லோ வந்து பேங்க்கில் வச்சு லோனை வாங்கிட்டாரு. அது முறைப்படி வாங்கியிருக்காருங்க, அந்த அளவுக்கு விற்காம விட்டாரு. வச்சு லோனை வாங்கி காரை வாங்கிட்டாரு. காரை வாங்கி மாநாட்டுக்கு ரெடி ஆகிட்டாரு. இது எப்படி அந்த வாத்தியார் கண்டுபிடிச்சு போட்டாப்புல, ஏ ஒழுங்கா வந்து காரை ஒப்பட வந்து வந்து இது பண்ணு, பேங்க்லேருந்து அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்து கொடுறா, ஆவணங்கள்லாம் எடுத்து கொடுறா அப்படின்னு சொன்னதுக்கு மாநாடு முடியணும், மாநாட்டுக்கு இந்த காரில் தான் போவேன், கட்சி கொடியை வந்து காரில் கட்டிட்டு போனாத்தான் களை கட்டும், அதுக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணு பண்ணுனா போட்டு தள்ளிடுவேன்னு கொலை மிரட்டல் வேற விட்டுருக்காரு. இப்போ பாவம் கழுதிங்கிறாரு, உள்ள உள்ள போயிட்டாரு, வந்து கைதாயிட்டாரு. இந்தா இதெல்லாம் தேவையா? ஆனால் உண்மையிலேயும் ஆட்சியை பிடிக்கிற உறுதி. பிராடு, பித்தலாட்டம், ஊழல், லஞ்ச லாவண்யம், அட இது திருட்டுத்தனம், அடாவடித்தனம், அட்டு அத்துமீறல் எல்லாம் வந்து தா தாவக கட்சிக்காரங்களுக்கு இருக்குது. அதனால் ஆட்சியை பிடிக்க வாழ்த்துக்கள் தமிழை போட்டு.